மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற SIR திட்டத்தை எதிர்த்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த போராட்டத்தினுடைய தலைவர், முன்னாள் அமைச்சரும் மேற்மண்டல பொறுப்பாளருமான மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவித்து, ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்ட உரிமையாக இருக்கக்கூடிய வாக்குரிமையை ஒன்றிய அரசு திருடுவதை கண்டித்து இன்றைக்கு நாடு முழுவதும் நம்முடைய தளபதி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஒன்றிய அரசு NPR, NCR சட்டங்களை கொண்டு வருகிற பொழுது நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் நடந்தது. அந்த NPR, NCR சட்டங்களினுடைய அடிப்படையே இங்கு இருக்கிற உழைக்கும் மக்களினுடைய வாக்குகளை திருடுவது, சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகளை திருடுவது, பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களினுடைய வாக்குகளை திருடுவது, இந்த வாக்குகளை எல்லாம் திருடிவிட்டு பாஜக சங்பரிவார் அமைப்புகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மக்களை மட்டும் முன்னிறுத்தி இந்திய ஒன்றியம் முழுவதும் ஒரு மதவெறி பிடித்த கூட்டத்தை ஆட்சியிலே அமர வைக்க வேண்டும் என்கிற திட்டத்தோடு பாஜக சங்பரிவார் அமைப்புகள் நாடு முழுவதும் நடைபெற்றது போராட்டங்கள். அந்த போராட்டங்களின் பயனாக NPR, NCR சட்டங்களை எல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு அதனுடைய மறு உருவமாக இன்னைக்கு SIR என்ற சட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்றால் இந்த மக்களினுடைய சட்ட அமைப்பு வழங்கியிருக்கிற அடிப்படை உரிமைகளை பறிக்கிற செயலை மோடி அரசு செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு எதிராக ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் மோடி அரசு செயல்படுகிற விதம் நாம் அனைவருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு தொழில் வளர்ச்சி ஏறக்குறைய 10.5ற்கு மேலாக சென்று விட்டது. மதத்தின் அடிப்படையில் இந்த நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி, சாதியின் பெயரால் இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு கலவரங்களை ஏற்படுத்தி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அமைதியை கெடுக்கிற ஒரு அரசாக இருக்கிற பாஜக சங்பரிவார் அமைப்புகள் இன்றைக்கு தமிழ்நாட்டிலும் SIR மூலம் நுழைவதற்கான தேடுதலை தேடிக்கொண்டிருக்கிறது. இருக்கிற தோழர் ராஜீவ் அவர்கள் சொன்னதை போல இது தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட பூமி, முத்தமிழர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பூமி. இங்கே ஒருபோதும் பாஜக சங்பரிவார் அமைப்பினுடைய வேலையில் ஈடுபடாது. நீங்கள் OPS தொடலாம், எடப்பாடியை தொடலாம், டிடிவியை தொடலாம், எங்க அண்ணன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய முடியை கூட உங்களால் தொட்டுவிட முடியாது. ஏனென்றால் இது பெரியாரால் பண்படுத்தப்பட்ட பூமி. அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களால் இன்றைக்கு மேற்கு மண்டலத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு எழுச்சியை உருவாக்கப்பட்டிருக்கிற இடம் இந்த மாவட்டம். ஏறக்குறைய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவிலான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு திராவிட தமிழர் கட்சி எப்போது முன்னிற்கும் முன்னிற்கும் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கழக சொத்து பாதுகாப்பு குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் துணை இங்கே பேசணும் அண்ணன் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொங்கலூர் அவர்கள்.
ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், மேற்கு மண்டல பொறுப்பாளர், முன்னாள் அமைச்சர், கரூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சி தலைவர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற அனைத்து கட்சி தோழர்களே, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். SIR என்ற பெயரில், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதை மாற்றி சொல்ல விரும்புகின்றேன். SIR என்பது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிஜெக்ஷன், அதாவது வாக்குகளை நீக்குவது, அதாவது வாக்குகளை திருடுவது என்று அதனுடைய பொருள். அந்த அளவிலே இன்றைக்கு SIR எதிர்த்து பெரும் அளவிலே தமிழகம் எங்கும் லட்சக்கணக்கானவர்கள், கோடிக்கணக்கானவர்கள் இன்றைக்கு திரண்டு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மத்திய அரசினுடைய காதுகளுக்கு சேர வேண்டும், சேர வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம்.
டேய் வா, ஸ்டேஜ் முன்னாடி வா.
அப்படி மீண்டும் அவர்கள் செய்தால் தேர்தலையே புறக்கணிக்கின்ற அளவுக்கு நிலைமைகள் ஏற்படும்.
வாடா உள்ள, அந்த மைக் பக்கத்துல வாடா. அந்த காலா
காரணம், அதிலே போட்டிருக்கின்ற, அதிலே கேட்டிருக்கின்ற கேள்வியை படித்த எங்களால் கூட உண்மையாக அதை முழுவதுமாக சரியாக சொல்ல முடியாது.
யார் வரா? குக்கர்கிட்ட குக்கர்கிட்ட வருது.
சாதாரண ஏழை எளியவர்கள், படிக்காதவர்கள், கல்விக்கே செல்லாதவர்கள் எல்லாம் நிறைய பேர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
ஆமா, குக்கர்கிட்ட வருது.
அவர்களெல்லாம் எப்படி இந்த SIR படிவத்தை பூர்த்தி செய்து கொடுப்பார்கள் என்று எல்லோரும் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், எப்படியோ அந்த SIR வந்துவிட்டது, அதை இனி திரும்ப பெறுவது என்பது மத்திய அரசாங்கம் நிச்சயமாக செய்யாது.
ஆமாடா, அந்த மைக் பக்கத்துல நிக்கிற பாரா, ஸ்டேஜ் ஒட்டி மைக் கிட்ட நிக்கிற பாரா, உள்ள வாடா.
ஆகவே இருக்கின்ற இந்த நாட்களிலே நம்முடைய தோழர்கள் அத்துணை பேரும் மிக தீவிரமாக அந்த BLO ஆபீசரோடு, அந்த தேர்தல் வாக்குகளை சேர்க்கின்ற அந்த அலுவலர்களோடு வந்து ஒவ்வொருவரும் தாங்களாக தங்களுடைய வீடாக நினைத்து ஒவ்வொருவரும் அதை திருத்தி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன்.
ஸ்டேஜ் கீழே வாடா. மாமா எங்க?
நன்றி, வணக்கம்.
ஹலோ மாமா எங்க?
அடுத்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அவைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆடிட்டர் ஐயா அர்ஜுனராஜ் அவர்கள்.
ஏன்? ஓ ஓ ஓ ஓகே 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 ஓ ஓகே ஓகே
சிறப்பு தீவிர வேட்பாளர் பட்டியல் சீராய்வு எதிர்ப்பு மாநாட்டிலே இந்த பிரம்மாண்டமான கூட்டத்திலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய சார்பிலே நடைபெறுகின்ற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களே, மேடையிலே கலந்து கொண்டிருக்கின்ற தலைவர் பெருமக்களே, கெடல் எங்கே தமிழர் நலன் அங்கெல்லாம் கிளர்ச்சி செய்வதற்கு தயாராக இருக்கின்ற முற்போக்கு கூட்டணியினுடைய சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன்.
okay okay okay. யார் கனகராஜ் வர்றேன்னா எங்கடா எங்கடா? அப்படியே உள்ள வர. அந்த மைக்கு கிட்ட வாடா. மைக் இருக்குல்ல, மைக்கு கீழே நிக்கிற பாரு, வா ஸ்டேஜ் கீழே.
நாம் ஏன் இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம்?
மைக் இருக்கா? மைக்கு
ஏற்கனவே இவங்க எஸ்ஐஆர் பீகார்ல நடத்தி காட்டியிருக்கிறாங்க.
அண்ணா அந்த பக்கம் நிக்கிறாரா? நாங்க இந்த பக்கம் நிக்கிறோம்.
அதில் இருக்கிற குளறுபடிகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரக்கணக்கில் இருக்குது.
எங்க கையை தூக்கு, கையை தூக்கு. எங்க பாசி கட்டியிருக்கியா?
அவர்கள் சொன்ன காரணம் வெளிநாட்டவர்கள் எல்லாம் இங்க ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இந்த 6 மாச காலத்துல சுப்ரீம் கோர்ட் கேட்டது, இந்து பத்திரிகை கேட்டது, இந்தியன் எக்ஸ்பிரஸ் கேட்டது, எத்தனை பேர் வெளிநாட்டவர்களை நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு சொல்லி ஒருத்தர் கூட இல்லை.
புரியல. அந்த பக்கம் நிக்கிறியாடா? நான் இந்த பக்கம் நிக்கிறேன் பாடுறா. அங்கிட்டு இங்கிட்டு இந்த விடுதலை சிறுத்தை கட்சி நிக்கிறேன் பாரு, அங்க நிக்கிறேன் பாரு.
அது போலவே இறந்தவர்களையெல்லாம் நீக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
சரி, இந்த பக்கம் வா, அப்படி வா.
ஆனா இருக்கிறவங்களையே இவங்க சாகடிச்சிட்டாங்க.
பொம்மை இருக்குல்ல, அதுக்கு இந்த ஸ்பீக்கர் கிட்ட வா.
அதுக்காக நிறைய பேர் உயிரோடு இருக்கிறவங்களையே அந்த லிஸ்டில் இருந்து எடுத்துட்டாங்க.
அந்த டிவிடெண்ட்ல ஏறி, அந்த டிவிடெண்ட்ல ஏறி கை காட்டு.
யோகேந்திர யாதவ் என்கின்ற சமூக செயல்பாட்டாளர் சுப்ரீம் கோர்ட்லேயே கொண்டு போய் யாரெல்லாம் இறந்தவங்கன்னு இவங்க சொன்னாங்களோ அவங்களையெல்லாம் கொண்டு போய் நிறுத்தினார். அது மட்டுமல்ல, புத்தகயாங்கிற இடத்துல ஒரே ஒரு டோர் நம்பர்ல 947 பேர் இருக்கிறதாக இவங்க கணக்கு காட்டியிருக்கிறாங்க.
போய்க்கலாம், உள்ள போய்க்கலாம். வா வாங்க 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 வாங்க. ரெண்டு சீட்டு காலி, உள்ள போயிரு.
விசாரணையில் அப்படி ஒருத்தர் இல்லை.
போயா உள்ள.
புத்தருக்கே பொறுக்காது இவங்க செய்யற அடாவடி தனம். இன்னொன்னு, 52 வயசு அப்பனுக்கு 72 குழந்தைகளாம்.
ஐயோ
அந்த 72 குழந்தைகள்ல முதல் குழந்தைக்கு வயசு 73.
ஐயோ, தப்பா பிறந்துட்டாப்ல.
இப்படியெல்லாம் இந்த குளறுபடி இவன் சொல்றான். அது மட்டும் இல்ல, கர்நாடகாவுல 80 சதுரடியில 300 பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னான். டைம்ஸ் ஆஃப் இந்தியா அங்க போய் விசாரிச்சு பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஒருத்தர் கிடையாது அப்படிங்கிறத அங்க சொன்னாங்க. ஹரியானாவுல 25 லட்சம் பேர்த்த இவன் ஏமாத்தித்தான் இன்றைக்கு அங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறான். இது மாதிரி குளறுபடிகள் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல. இதனாலதான் நம்ம எதிர்க்கிறோம். நமக்கு என்ன எலெக்ஷன் ரோல் வேண்டாம்ங்கிறது அல்ல. ஆனா இப்படிப்பட்ட குளறுபடிகளை நீ வந்து நடத்தி இருக்கிற ஒரு மாசத்துக்குள்ள 6.5 கோடி பேருக்கு எப்படி நீ நமூனாக்களை ஃபார்ம்ஸ் கொடுத்து அவங்ககிட்ட வாங்கி அதையெல்லாம் ஒப்பீடு பண்ணி உன்னால கொடுக்க முடியும்? ஆகவே இது மாதிரி தில்லுமுழுத்தனங்கள் எல்லாம் கூடாதுங்கிறதுக்காகத்தான் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இதை எதிர்க்கிறோம். நம்ம கூட்டணி எதிர்க்குது. அது போலவே இன்னைக்கு இது மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது. இதுல லேடிஸ் எல்லாம் விளக்கி இருக்கிறான். 25 பேர் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்றான், வெளியூர்களுக்கு போயிட்டாங்கன்னு சொல்றான். 32 லட்சம் பெண்களை நீக்கி இருக்கிறான் பீகார்ல. 7 லட்சம் பேர் இல்லைன்னு சொல்லி காட்டுறான். இது மாதிரி தில்லுமுள்ளித்தனங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. இதனால நாம எதிர்க்கிறோம். நல்ல முறையா இந்த சீராய்வு மனுக்கள் எல்லாம் பின்னாடி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு முன்னாடி கொண்டு வா, அதை நாங்களும் ஆதரிக்கிறோம். பொறுப்பா இருந்து நல்லவங்களை வச்சு பண்ணலாம். சில பேர் சொல்றாங்க, மாநிலத்தில் ஆளுகின்ற அதிகாரிகள் தானே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பீகார்ல மாநிலத்தில் ஆளுகின்ற அதிகாரிகள் தான் இருந்தாங்க. எப்படி இவ்வளவு தில்லுமுள்ளு நடந்தது அங்க? ஏன் நடந்தது? கடைசியில முடிவு பண்றது பூரா எலெக்ஷன் கமிஷன் தான். இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து சுதந்திரமா செயல்படுறது இல்லை, நியாயமா செயல்படுறது இல்லை, தர்மத்துக்கு புறம்பா செயல்படுது.
தம்பி வந்துட்டான் பாரு. எங்க நிக்க? எங்கடா இருக்க?
ஏன்னா இது கமிஷனரா நியமிக்கப்படுறவர் யாருன்னா பிரைம் அவரால் நியமிக்கப்பட்ட ஒருத்தர், இவங்க ரெண்டு பேரும் தான் நியமிக்கிறாங்க.
அந்த அந்த மைக் பக்கத்துல வா. என்ன அரை மணி நேரம் மீட்டிங் முடிஞ்சுன்னு ஃப்ரீயா பார்க்கலாம்.
ஏற்கனவே தில்லுமுள்ளு தனத்தையும் பண்றாங்க. ஆக இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும்.
புரியல.
வருகின்ற காலத்துல 26ல நமது ஆட்சி, முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சி தலைவர் ஸ்டாலின் தலைமையில நடைபெறும்.
இப்படி வாடா. எங்க வாமா?
அதற்கு நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பாக இருக்க வேணும். இங்க எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே நம்மை இடர வைத்து தள்ள பார்க்கும் குழியிலே அத்தனையும் தாண்டி காலை வையடா அப்படின்னு சொல்ற மாதிரி நம் கடமையிலே கண் வையடான்னு நம்மெல்லாம் கடமையில கடமை ஆற்றுவோம்.
யார் குட்டியா?
வருகின்ற காலம் நமது காலம், மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம். நன்றி, வணக்கம்.
தோழமை கட்சியினுடைய தலைவர்களுடைய பணிவான தயவு செய்து புகைப்பட பத்திரிகையாளர்கள் புகைப்படம் எடுக்க வேண்டும். அந்த கொடியை மட்டும் தயவு செய்து கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க பிளீஸ். கொஞ்சம் எல்லாம் அப்படி இறக்குனீங்கன்னா போதுமானது. அப்படி எல்லா கொடியும் இறக்கிருங்க. அப்பதான் வந்து கூட்டம் தெரியும். தயவு செய்து கொடி இறக்குங்க தோழர், இறங்குங்க. பேரவை கொடி இறக்குங்க அம்மா. அடுத்து ஆதித்தமிழர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஈரா.